உங்க எல்லோருடைய பொறுமையை சோதிக்க கூடாதுன்னு லீடு கொடுத்து சித்தா ரசமணம் பேசுனது எனக்காக நினைக்கிறேன் ஸோ அதனால கண்டிப்பா பொறுமையை சோதிக்க மாட்டேன் ஆனால் படிச்சது ஒன்னு ஞாபகம் வரும் என்னன்னா அதிகம் பேசாதவனை வந்து உலகம் விரும்பும் அளவோடு பேசுவனையே வந்து உலகம் பாராட்டும் எதுவுமே பேசாதவனா ஞானின்னு கையெடுத்து கும்பிடும் அப்படின்னு எனக்கு ஞானியாகணும்னு முடியவே முடிய கஷ்டம் ஏன்னா எங்க முன்னால் போய் தான் எனக்கு சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது அப்படி தினம் தினம் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரையாவது சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிற விழா தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய பெரிய ஒரு ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான பணக்கட்ட வந்த முதல்ல தெளிவச்சுக்க மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர் ரொம்ப மரியாதைக்குரியவர் எஸ்பி முத்துராமன் சார் உட்பட இங்கே பாராட்ட வந்த எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் அதை விட உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றின்னு தெரிவிச்சுக்கேன் ஏன்னா புத்தக வெளியீட்டு விழாவை வந்து இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் ஒருத்த வந்து படிப்புக்கு வசதி இல்லாம அவன் ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் தான் கொஞ்சம் காசு வந்ததுன்னா அதை வச்சு அந்த ஃபீஸை கட்டிடலான்னு சொல்லி ஒரு பெரிய இசை மேதையை போய் அணுகி அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டாரு ஆனா இவன் நினச்ச மாதிரி காசு புரட்ட முடியல வசூல் ஆகலை அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ரொம்ப வேறு வழியே இல்லை பணம் தான் இருக்குது மீதிக்கு செக்கு போட்டு கொடுக்குறேன் எப்படியாவது ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்சொன்னே கெஞ்சிருக்காங்க அவர் அந்த செக்கை வாங்கி கழித்து போட்டு இந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னும் ஏதாவது ஹெல்ப்புக்கு வேணா அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இசைக்கலைஞன் சொல்லிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இசைக்கலைஞன் வந்து அந்த நாட்டுக்கே ஒரு அதிபர் அதிபருமாறு வந்துட்டார் அப்போ திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு ஒரு பற்றாக்குறை யுத்தம் அந்த நேரத்தில் அது நாட்டுக்கே ஒரு பெரிய உதவி தேவைப்படுதுன்னு போது எங்கடா போகிறதுனா தான் போய் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு போய் உதவி கேட்டு உடனே அமெரிக்காருந்து உதவி வந்துருச்சு அதுக்கப்புறம் இவர் நன்றி சொல்றதுக்காக போகும்போது அந்த அமெரிக்காவிலேருந்து உதவி பண்ணவர் வந்து சொன்னார் இல்லை இல்லை நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொன்னோம் ஏன்னா நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நன்றி எனக்கு செய்கிற அளவு பண்ணிட்டீங்க என்னென்ன இல்லை இல்லை அந்த பணம் வேண்டான்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னிங்களே அந்த ஸ்டூடண்ட் நான் நான் இன்றைக்கி வந்து பெரிய பொசிஷன் இருக்கிறேன் அதனால் நீங்கள் அன்றைக்கி செஞ்ச அந்த உதவி தான் வந்து இன்றைக்கி எனக்கு பெரிய இதாக இருக்குன்னு என்னென்னா நன்றி அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் எப்படி திருப்பி நமக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது இது பாக்யால் ஆனால் இது ஏற்கனவே நன்றி சார் அவர் வந்து அவர் புக்கில் தேன்கூட்டில் வந்து எழுதியிருக்கார் ஸோ தேன்கூடு படிக்கும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கு எழுதியிருக்காருன்னா அந்த பாண்ட புத்தகங்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா நான் பாக்கியாக்காக எதாவது விரும்பி விரும்பி படித்தனும் அதெல்லாமே வந்து ஐயா அவர்கள் வந்து ஸோ எந்த அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பெருமையாக இருக்குது அதே மாதிரி இன்னொன்று எஸ்பி முத்துராம சார் எளிமை அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் நான் ரெகுலராக கற்றுக்கிட்டுருக்கேன் ஏன்னா நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் எத்தனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டதே கிடையாது எப்பவுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்காரு இவ்வளவு சாதனைகளையும் வந்து செஞ்சுட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய அது அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ மரியாதையாக இருக்கும் அவர் சொன்னாங்க விசுவாசத்துக்கு அவர் பேர் மூணு நல்லா பேசினாங்க என்ன பொறுத்தவரைய விசுவாசம் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இவ்வளவு சாதனைக்கு நடுவில் இவ்வளவு எளிமையாக இருக்கிறதுக்கு பெரிய சமாச்சாரம் அதனால் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதே மாதிரி முதல்ல வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க நான் முதல்ல பேசுறது கடைசி வரைக்கும் இருந்து பேசுறது தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன நிறைய வந்து எங்கள் டயர்டோடு இருந்தவங்க ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப யோகாவுக்கு ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்கிறது என்னென்னா எங்கள் டயர்ட் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் ஒரு சேர பார்க்குறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ அதுக்கு யோகா அவர் வந்து சொல்லும்போது எனக்கு நீங்க வந்தது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னாரு நான் சொன்னேன் எங்கள் டைரக்டரை பத்தி இப்படி ஒரு புக்கு எழுதி அதை வந்து முதல் பிரதி நான் வாங்கிக்கிறது அதுதான் எனக்கு உண்மையான நிகழ்ச்சி அதனால நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன் நான் எங்கள் டைரக்டர் பத்தி அவர் நான் ரெண்டரை வருஷம்தான் அதுக்கப்புறம் நான் தனியாக வந்து படம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிக்கிறது ஒன்றும் பார்க்கும்போது எங்கள் டைரக்டரை பற்றி எனக்கு என்னன்னா நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சொன்னார் முத்துராமன் சார் ஒரு பேப்பர் பேனா அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் முந்தான முடிச்சு கதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டைரக்டாக முதல் படம் அப்போ தான் பதினாறு வயதில் வந்து சேர்ந்துருக்கேன் வந்து சேர்ந்தா அவர் தான் எல்லாத்துக்குமே கதை சொல்லுவார் யார் வந்தாலும் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தாலும் சரி சரி வந்தாலும் சரி ராஜகண்ணு சார் அவர் தான் கதை சொல்லி சொன்னி சொல்லுவாங்க அவரு தான் சொல்லுவார் அவரும் எந்த பேப்பரும் இல்லாமல் கதையை நல்லா மைண்டில் வச்சுருக்கிறதுனால பிரமாதமாக வந்து அது கதையை சொல்லுவார் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் சேர்ந்துருக்குறேன் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்புறம் ரொம்ப நாள் அப்படியே போயிட்டு இருந்து ஒரு கதை சொல்லிட்டுருக்கும்போது அப்புறம் ஒரு நாள் வந்து இணையா கதை தேவி படிச்சுட்டு டயலாக் டைலாக் எல்லாம் வந்து காப்பி எடுத்துட்டுருக்கேன் உனக்கு ஏதாவது தோணுச்சா ஏதாவது தோணுன்னா சொல்லு ஓபனா சொல்லு அதுக்கு தப்பு இல்ல அப்படின்னு முதல் தடவை அப்பதான் வந்து ஃபஸ்ட்டு பஸ்ட் சேர்ந்துருக்கேன் இவர் அப்பப்போ கோவப்படுறதெல்லாம் பார்ப்பேன் நான் அதனால எனக்கு பயமா இருக்கும் இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல சொல்லியா சொல்லியாக்கீ அப்படிங்கிறாரு அப்ப வந்து நான் சொன்னேன் சார் நீ கதை சொல்லும்போது போது ரொம்ப நல்லா இருக்கு ஆனா இந்த சப்பானின்னு ஒரு இவ்வளவு பிரமாம ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிக்கிறீங்க அந்த சப்பானிங்கிற கேரக்டர் பேசுறது வந்து சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்குது அது மாடலேஷன் கொஞ்சம் மாற்றி இருந்தால் இருக்கும் அந்த சப்பானிங்கிறவன் சப்பானி மாதிரி வேறு மாதிரி பேசுனா நல்லாயிருக்கு சாதாரணமாக பேசினா நல்லா இருக்காது அப்படின்னு என்ன சொல்கிறது எனக்கு புரியலையா அப்படின்னாரு இல்லை கிராமத்துக்காரர் சப்பானி விவரம் இல்லாதவன் அவன் மாதிரி பேசாமல் அவன் வேறு மாதிரி பேசினா நல்லா இருக்கும் அவனு எப்படி சொல்ற அப்படின்னாரு அப்புறம் நான் வந்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலுன்னு சாதாரணமாக சொல்கிறது வந்து வேறு மாடலேஷனில் சொல்லி நான் அது சப்பானி மாதிரி பேசினேன் இன்னொருதான் சொல்லி ஆப்பினேன் அப்புறம் ஒரு டயலாக் பேச சொன்னார் அப்புறம் அப்படியே சொல்லி அப்படின்னாரு அப்புறம் ஒவ்வொரு சீனாக சொல்ல ஆரம்பித்தேன் எங்கள் டைர்ட்டை அப்போ தான் ஃபுல் கதையை சொல்லி சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் யாரோ ஜிடினு ஒரு பெரிய ஃபைனான்சியர் அவர் தான் ஃபுல் படம் கொடுக்குறாரு ராஜ்கன்னு சார் அவர் வந்து கதை கேட்கணும்னு சொல்லி இருந்தப்போ இவர் ராஜு நீங்கள் வாய அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு கூப்பிட்டு நீ கதை சொல்லி அப்படின்னாரு ராஜ்கன்னு ஆடி போயிட்டார் கொஞ்சம் முன்னால் சித்ராஜன்னு சொன்னான்னு இதான் ஹீரோன்னு ஆடி போவாங்களே அது மாதிரி அவருக்கு அதுதான் ஃபஸ்ட்டு படம் எங்கள் டயருக்கு பிரம்மா கதை சொல்லுவார் இந்த பையன் இப்போ தான் சேர்ந்துக்க பாரதி என்னை விளையாடியா அவன் இப்போ தானே வந்திருக்கான் அவன் எங்கேயா கோயம்புத்தூர்லேருந்து நேரம் வந்து சேர்ந்துருக்கான் அவனை வச்சுட்டு நீ என்ன விளையாடுறான் இல்லை இல்லை நீங்கள் கேளுங்க நீங்களும் கேளுங்க அவன் சொல்லுவான் எனக்கு தெரியும் ரொம்ப நல்லா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி என்னை வந்து உரிமை கொடுத்து என்னை வந்து தைரியமாக சொல்லியா அப்படின்னு சொல்லி நானே கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டேன் ஆனால் தைரியமாக சொல்லியா அப்புறம் அந்த ஃபைனான்சியருக்கு வந்து நான் கதை சொன்னேன் அதை கேட்டு ராஜ்கண்ட் சார் ஆச்சரியப்பட்டார் எங்கள் டைரக்டர் அப்படியே பார்த்தேன் ராஜிகனு கிட்டே இல்லையா உங்களுக்கு இந்த பையன் நல்லா சொல்கிறேன் அப்படின்னாரு அந்த மாதிரி என்னை வந்து முதல் முதல் அங்கீகாரம் கொடுத்து இவனால் முடியும் இவன் கரெக்டாக செய்வான்னு சொல்லி ஃபஸ்ட்டு சேம்பண்ணியுமே கரெக்டாக என்னை ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு உரிமை கொடுத்தது தான் எங்கள் டைரக்டர் ஏங்க நான் வந்து டேரக்டர் பேர் எங்கேயுமே சொல்கிறது இல்லைன்னா எனக்கு வரல என்னை அப்படி வந்து எனக்கு வந்து ஒரு பத்துள்ள பட பையமார வந்து என்னை வந்து அவ்வளவு தூரம் வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணாரு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஷூட்டிங்கு நான் இதெல்லாம் எப்பவுமே பெருசாக வெளியே சொல்லிக்கல இன்னைக்கு இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சு இன்னைக்கு எனக்கு என் வந்தது கமல் சார் வந்தாரு கமல் சார் வந்து நடிக்கிறாரு பேப்பர் கொடுத்தாச்சு டைலாக் பேசுகிறாரு அவர்கிட்ட அவர் என்ன நல்லா அவர் முன்னாலேயே நடிச்சுட்டாரு இல்லையா ரெண்டு மூணு படம் சிறந்த நடிகன் அப்படின்னு எல்லாம் பேர் வாங்கிட்டாரு அந்த டைலாக் பேப்பர் கொடுத்தோடனே அவர் வாங்கிட்டாரு ஸ்ரீதேவியோ அவங்களுக்கும் ரிகல் அவர் டேக் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் டேக் போனாங்க போனோடனையுமே எங்கள் டைரக்டர் முதல்ல எப்படி கதை சொல்லிட்டு இருந்தார் அதே மாதிரி கமல் சார் வந்து மயில் அப்படின்னு சாதாரணமாக தான் சொன்னார் எல்லாரும் பேசுகிற மாதிரி நார்மலாக இருந்தார் டேக் முடிஞ்சுன்னு டைரக்டர் கட் அப்படின்னாரு கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்கறாரு டைரக்டர் அப்படி என்ன பார்க்கறாருன்னு நான் அப்படியே தலையை புரிஞ்சிட்டு இருக்கிறேன் ஏன்னா அந்த மாடுலேஷன் வந்து சப்பானி மாதிரி பேசினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் ஃபீல் பண்ணதுனால மோர் போகலாம் அப்படின்னாரு அப்புறம் கமல் சார் மறுபடியும் ஒரு ஒன் மோர் நடிச்சார் டைரக்டர் மறுபடியும் கட் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சார் இல்லை கமல் ஒன்று ஒரு மோர் போகலாம் அப்படின்னாரு இப்போ என்ன பார்க்குறதையும் அது பார்த்துக்கிட்டே இருக்கார் கமல் ஏன்னா இந்த பையனை பையனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்புறம் சொன்னார் என்ன பாரதி இன்னொரு டேஸ் அவருக்கு க கிளியர் பண்ணிட்டார் ஸ்ரீதேவி ஏதாவது டைலாக் விட்டி அப்படின்னாரு நான் கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னாரு அப்புறம் நிவாஸ் உனக்கு எதாவது கேமராவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சா லைட்டு கேட்டு அது இல்லைன்னு இப்போ எங்கள் டயராக்ட வந்து இன்னொரு தடவை செய்ய சொன்னாலும் நான் இதே தான் செய்ய போகிறேன் என்ன இது மிஸ்டேக்கு என்ன நீங்கள் என்ன இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து இன்னொரு டேக்கு போய் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னா இல்லை ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க என் ஆக்சிடென்ட்டு அவன் இந்த சப்பானின்னு சொன்னோன்னே அவன் ஒரு மாடலேஷனில் வந்து பேசினான் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனால தான் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அவர் என்னை பார்த்தாரு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த வீடு பேக்கேட்ல எடுத்துன்னு வீட்டுக்குள்ளே போடுறாரு நான் நடுங்கிறேன் எனக்கு அமனில் வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து ஏற்கனவே நான் பார்த்து போய் தைரியமாக போய் சொல்லியா அப்புறம் நான் போய் அப்புறம் தைரியத்து வரவழைச்சிட்டு அப்புறம் இந்த சீன் எப்படி சப்பாணி பேசுவோன்னா அந்த மாதிரி பேசணுன்னு இன்னும் ஒரு சீன் பேசுங்க அப்படின்னார் அப்புறம் நான் நேராக வந்து சார் டேக் போடலாம் டேக் போடலாம் யோ இல்லியா அந்த ஆள் வந்து ஒரு நிகழ்ச்சரே பார்க்கல அதுக்குள்ளே டேக் போடலாம் இல்லை சார் அவர் பிரமா செய் எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் என்னையா ஏன் சொல்றேன்னு இல்ல சார் தேக்கு போகலாம் சார் வந்து உன்னி கமல் சார் ஆக்ஷன் உன்னி அப்படியே டிப்டோவா படத்துல எப்படி இருக்கும் அது மாதிரி பேசுனா எனக்கு டேரக்டர் அப்படியே அசந்து போய் கை தட்டிட்டார் அப்போ கமல் வந்து இல்லீங்க என்கிட்ட பேப்பர் கொடுத்தீங்க ஆனா ஒரு ரைட்டர் ஒரு கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கா அல்லது ஒரு கேரக்டர் என்னவா அவன் மனசுக்குள்ள நினைச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டா புரியல இப்போ உங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு கரெக்டாக உள்ள வாங்கி முடிஞ்சது நான் கக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்னை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னாரு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது பெருமையாக இருந்தது அதுக்கப்புறம் இன்னொரு சீன் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ரஜினி பேசுவார் ஏன்னா செம்பானி என்னடா பண்ணுறேன் மயில் என்ன ஆத்த வையம் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னு எழுதியிருப்பேன் எல்லா வீட்டில் இருக்கால இல்லை வெளியங்கா போயிட்டால ஆத்தா வையன் சந்தைக்கு போகணும் காசு கூடு மூணாவது என்னமோ கேட்கும்போது ஆத்தா வெயின் சந்தைக்கு போகணும் காசு கொடு மூணு ஒரே டைலாக் தான் இவர் திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருப்பாரு உடனே நான் ஒன்று போய் பேப்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன் அவர் வாங்கி பார்த்தாரு அப்புறம் என்ன கூப்பிட்டாரு அது என்ன மூணும் அவர் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே பதில் வந்து ஒன்லி அந் ஆத்தா வையன் சந்தைக்கு போகணும் காசு கூடு ஆத்தா வையன் சந்தை இதே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இதில் ஏதோ இருக்குது இல்லை சார் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு மாதிரி இல்லை இல்லை அது என்ன கரெக்டாக சொல்லுங்க நீ என்ன ஃபீல் பண்ணீங்களே சொல்லுங்க ஏன்னா நான் நடிப்பேன் அப்புறம் உங்கள் டைரக்டர் என்ன உங்களை திரும்பி பார்ப்பார் அப்புறம் நீங்கள் கரைச்சி கடைச்சிட்டு கேளு போயிருப்பீங்க கரெக்டாக சொல்லுங்கள் அது என்னன்னு சொல்லுங்க இல்லை சார் அவன் சப்பானிங்கிறதுனால முதல் தடவை பேசுகிறது ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னா ரெண்டாவது தடவை இன்னும் கொஞ்சம் குழந்த மாதிரி ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு இப்படி மூணாவது இடம் அளவுக்கு ஆகிட்டார் சார் இதுக்கு தான் இதுக்கு தான் கேட்டேன் நான் இப்போ டேக் போங்க அப்படின்னாரு இப்போ அங்கே டைரக்டர் அந்த இடம் வந்து நான் பேசும்போது டைரக்டர் ரொம்ப ரசிப்பார் இப்போ திரும்பி பார்த்தார் டேக்கணுன்னு கமல் சார் நடிச்சோன்னே அப்படியே அசந்து போய் கையினார் அப்புறம் என்ன கரெக்டாக கேட்டார் அவங்கட்டேன் ஆமாம் சார் கூப்பிட்டு தனியாக கேட்டார் அப்படின்னு அதான் என் நடிகைங்கிறது எவ்வளோ பர்ஃபெக்டாக பிடிச்சிருக்கோம் ஸோ அந்த கமல் அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது அந்த ஆட்டா வந்து ஆடு வளர்த்துச்சு கோழி வளர்த்துச்சு ஆனால் நாய் வளர்த்துகிற மயில் அதுக்கு பதில் இந்த சப்பாணி தானே வளர்த்து நான் முன்னால் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன் கரெக்டாக அதுக்கு பதிலாக இந்த சப்பாணி தானே வளர்த்துச்சு அப்படிங்கும் போது அந்த ரெண்டு ரன் டக் டக்குன்னு டிவி ஷோர் எனக்கு அப்படியே உடம்பு எல்லாம் முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சிருந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தேன் அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவதுக்கு அப்புறம் சிவப்புரோஜாக்கள் படத்தில் வரும்போது யார் டைலாக்னு கேட்டார் அப்புறம் இந்த வாய் அராஜன் அப்படின்னு ஒன்று இவரா அப்படின்னு அப்புறம் கமல் தனியாக கூப்பிட்டு எங்கள் காரணத்தை வரதுன்னு எழுதி வச்சுக்கோங்க இந்தாலும் சினிமாவில் பெருசாக ஏதோ ஒன்று பண்ண போகிறேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு இருந்தாலும் நான் ஆரம்பத்துலே கவனிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கப்புறம் டைலாக்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா என்னன்னா எனக்கு ஒரே டேரக்டர் தான் வேலை பார்த்தேன் அந்த டைரக்டர் எனக்கு இருக்கிறத வந்து அப்ரிசியேட் பண்ணி இது நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கீகாரம் கொடுத்து என்னை தூக்கி உள்ள அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு இந்த இடத்துல நான் அப்படி இருக்க போயிருக்கேன் ஸோ அதனால எங்கள் டேரக்டர் பற்றி எப்போ பேசினாலும் எனக்கு வந்து அவர் பெயர் சொல்றதுக்கு எனக்கு வாயை வராது ஸோ அவர் பற்றி யோகா அவர்கள் வந்து இப்படி இவ்வளவு புறமா வந்து ஒரு புக்கு அதுவும் இருபத்தஞ்சு வருஷம் கூட வந்திருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே அதை ஏன்னா எத்தனை பேர் பழகி முதல்ல எத்தனை பேர் அவர் கூட அவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சிது ஏன்னா நான் ரெண்டரை வருஷத்துலேயே நான் வெளியே வந்தாங்கணும் நான் தனியாக படம் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டேன் அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க நல்லா ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும் ஆஹா எல்லோரும் எத்தனை வருஷமும் அவர்கிட்ட இருக்காங்க எவ்வளவு அது பண்ணுறாங்க அதனால இந்த யோகா அந்த புக்கு எழுதிக்கும் போது அந்த இருபத்தஞ்சு வருஷம் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த எல்லாரும் பேசுனாங்க இல்லையா நட்பு அது சொல்லி ஸோ அது ஒரு பெரிய கொடுப்பு என்ன சித்ரா சொன்னார் இல்லையா டயனுடைய சாதனை அப்படிங்கிறது அது இனிமேல் ஒருத்தருக்கு வராது ஏன்னா அது ஒரு படத்தை ஒரு சினிமாவுக்கு வந்து எங்கள் எல்லாரும் வாழ் தான் அவர் சொன்னாரு பாண்டியனை பார்த்துன்னு நான் ஷாக் ஆயிட்டேன் என்ன பார்த்து தைரியம் வந்திருக்க நான் சித்தரா என்னையே டைரக்டா வந்துட்டேன் இதே மாதிரி இளையராஜா என்கிட்ட மேலே ஐயோ எல்லாம் ரெடி அப்படின்ட்டாரு ஏன்னா கதை ரெடி அதுக்கப்புறம் பாட்டு எல்லாம் ரெடி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ரெடி எத்தனை கோத்திரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணியாச்சு என்னையே அண்ணன் ஹீரோ கிடைக்கலான்ட்டு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் இல்லை ஹீரோ கிடைச்சிட்டா யாருன்னு இந்த யோசனை பண்ண கொஞ்சம் நல்லா அப்படின்னு சொல்லி இளையராஜெல்லாம் வந்து உண்மையிலேயே டிஸ்கரேஜ் பண்ணாங்க ஆனா இங்க டேரக்டர் வந்து சொன்னாரு இல்லையா எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்து நீ செய்ய ஒரு கண்ணாடி விட்டா அசல் வாத்தியர் மாதிரியே நீ இருப்ப நீ தைரியமா செய்ய உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவன்லேயும் வந்து எனக்கு வந்து அந்த ஹீரோவா நடிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே எனக்கு வந்து அந்த தைரியம் முடித்து என்னை வந்து அப்படி தூக்கி வாழ்த்து விட்டவர் வந்து எங்க டயரக்ட் அதனாலதான் இது வந்து யோகா யோகாவைகள் இந்த புக்கை போது பார்க்கும்போது எவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி எழுதியிருக்காரு உண்மையில எங்க டைரக்டர் வந்து அவரு இதா இருந்தாருன்னு தெரியும் மறைவியல் அந்த கவர்மெண்ட் அவருக்கு அவ்வளோதான் எனக்கு தெரியும் இதுல வந்து மில்டரியில் வேற வேலை பார்த்துருக்க ஒரு மூணு மாசம் சொல்லி எழுதியிருக்காரு ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவரை பத்தி இன்னொன்னு எழுதியிருந்தாங்க என்னன்னா இந்த காஸ்மா பால்டன் ட்ரப்புக்கு இவர் வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்கன்னே டேரெக்ட் வரமாட்டேன்ட்டாரு கோச்சிக்கிட்ட என்னென்ன நான் எங்களுக்கு ரெண்டு வருஷம் கொடுத்தாச்சு அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு வருஷமா எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏன்னா உண்மையிலேயே எனக்கு எல்லாேருமே சொல்லுவாங்க அது ரொம்ப பிரசித்தினான ஒரு சமாச்சாரம் அந்த மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது அப்புறம் யோகா அவர்கள் கூப்பிட்டு போய் அதுக்கப்புறமா வந்து அவர் சேர்த்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா எங்கள் டயரக்டர் பற்றியெல்லாம் வந்து இவர் கோர் வந்துட்டு எல்லாம் சொன்னது அதே மாதிரி இன்னொன்று ஷூட்டிங் கைவினின் டைரி ஷூட்டிங் இருக்கும்போது சிஎம் அப்போது புரிசுள்ள எம்ஜிஆர் வந்து அங்கே வந்திருக்கார் இவர் அவரை பார்க்க போயிருக்காரு என்னென்னா கைவினை டைரி படம் அப்படின்னு மத்தியான சாப்பாடு நான் தான் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் நான் ஸ்பாட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் என்னுடைய செலவில் நான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு அவ்வளவு இது பண்ணியிருக்காரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிச்சுன்னு காமெடியாக இருந்தது என்னன்னா பதினாறு வயதுல கமலஹாசன் ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் கேளைய கவுண்டமணி அப்படி சொல்லி போட்டிருந்தாரு கவுண்டமணிக்கு அப்ப சரித்திரத்தையே மாத்தின மாதிரி ஆயிப்போச்சு என்னன்னா கவுண்டமணி அதுல வந்து அவ்வளவு பேமஸ் இல்ல ஆனா பின்னால வரும்போது வந்து கவுண்டமணி எல்லா கேமசங்கள்தான் ரயில் தான் கவுண்டமணி பெரிய லெவலுக்கு இப்படி வரும்போது என்ன ஆயி இப்ப இவரு கவுண்டமணி எல்லாம் அப்பருமே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நம்மளை தாண்டி கூட வந்துடும் ஏன்னா பின்னால வர்றவங்க வந்து நல்லா பேர் எடுக்கும் போது அந்த மாதிரி வந்துடும் சோ யோ அவர்கள் வந்து இவ்வ இவ்வளவு அந்த படங்கள் எல்லாரும் சொல்கிறாங்களே ஊரோட இருக்குன்னு நான் வந்து இதில் ரொம்ப ஒரு எனக்கும் யோகா கூடாது என்னென்னா நான் கேமராவுக்கு நிற்கவே மாட்டேன் அந்த ஸ்டில் கேமரா இருக்கேன் இவங்ககிட்ட நான் வந்து எப்போ வந்தாலே போய் நான் ஷார்ட்டேஜ் வச்சுக்க போய் வந்து ஸ்டில் கில்லுன்னு போய் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் வந்து அதை வேலையிலே கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணிடுவேன் அப்புறம் படம் முடிஞ்சு டிசைன் போடும்போது தான் இந்த கேமராமேன் வந்து கேது எல்லாம் துரத்துக்கிட்டு இருந்தேன் இப்போ வந்து ஸ்டில் இல்லையே ஸ்டில் இல்லையேன்னு சொல்கிறாங்கன்ட்டு ஸோ எனக்கு அது ஒரு இதா இருந்தது அப்புறம் இப்பெல்லாம் வந்து யோகா இந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எத்தனை போட்டோ எப்ப பார்த்தாலும் புதுசு புதுசாக பாக்குற மாதிரியே இருக்கும் அவருக்கு அந்த இதய கணிகை புஷ்டத்துல எல்லாம் வந்து அந்த போட்டோக்கள் வந்து ஸோ இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளவு வேலைப்பாடு எவ்வளவு திறமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கும் அவர் புரிசத்தில் ஒரு படங்கள் எல்லாம் அந்த ஸ்டில்ஸை பார்த்தோம்னு சொன்னோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே இருக்கும் அந்த உயிரோட்டமா எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோகா வந்து இன்னொருத்தர் முதல்ல ஒருத்தர் நாகராஜராஜ் நாகராஜிராவ் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஸோ இவங்கெல்லாம் சினிமாவிலேருந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அதுலேயும் எங்கள் டைரக்டர் கூட எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் இருபத்தஞ்சி வருஷம் இருந்தது வந்து இது புஷ்டமாக போட்டிருக்காங்க போது இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சரித்திரமாதிரி இதை படித்தோம்னு சொன்னோம்னா எல்லாம் அவரை பற்றி எங்கள் டைரக்டரை பற்றி என்னென்னலாம் இவர் அனுபவப்பட்டுருக்காரோ அவர் எல்லாம் பழகியிருக்காரோ அத்தனையுமே வந்து இதில் வந்து அவ்வளோ புறமாக முடிச்சிருக்காரு ஸோ அதனால் இவருக்கு இந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் இவருக்கு என்னுடைய மனமான இந்த நன்றியை வந்து நான் தெளிவிச்சுக்கிறேன் ஏன்னா எங்கள் டேரக்டருக்கு நான் புஸ்தகம் எழுதலை எழுதணும்னு எழுதுணும்னு இருக்காரு எனக்கு மனசுக்குள்ளதாக இருக்க வழியை நான் எழுதலை எப்பாவது இப்படி பேச வரும்போதுதான் வந்து நான் அவரை பத்தி எந்தாவது அவரோட மனசுக்குள்ள இருக்காருங்கிறத பேசிட்டு இருப்பேன் சோ இவர் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஆவணமாவே வந்து பறிச்சிருக்காருங்கிறது பெரிய சமாச்சாரம் சித்ரா வந்து ஒரு புக்கு எழுதுன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் என்னன்னா என்னை விட இன்னும் சித்ரா அவர்கள் தான் வந்து எங்கள் டயர்ட்டிக்கிட்ட ராத்திரியும் போகல என்ன நேரமும் கூடவே இருந்துச்சு நான் அஸ்டண்டாக இருக்கும்போது நான் இருந்தேன்றது வேற அதுக்கப்புறம் கூட தொடர்ந்து பயணிச்சதுன்னா சித்ரா அவங்கெல்லாம் வந்து பயணித்தாங்க அவரை வந்து எம்ஜிஆர் அவர்களை பற்றி எப்போ பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி எங்கள் டைரக்டரை பற்றி இவங்க எல்லாருக்கிட்டையும் பேசினோம்னா எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம் ஸோ இவ்வளவு சிறப்பான விழாவுக்கு காரணமானவரா இவர் வந்து ரொம்ப மரியாதையோட நல்லி ஐயா அவர்கள் தான் எல்லாடும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோகா அவர்கள் ரொம்ப நன்றியோடு சொன்னார் ஸோ அவர்கள் நூறாண்டு அல்ல இன்னும் நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு ஆண்டுகள் இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும் இதே மாதிரி சிறப்பாக அவருடைய பேச்சுக்கள் அதெல்லாம் தான் நான் யோசனை எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கி மட்டும் இல்லாமல் எவ்வளோ சிறப்பாக தண்டு தண்டையெல்லாம் பேச முடியுது அப்படிங்கும்போது அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு யோகா அவர்களுக்கு மேலும் இந்த உற்சவம் மேலும் பேரும் புகணம் பெற்று தரணும் சொல்லி உங்களுக்கு பொறுமையாக இருந்ததுக்காக மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இவங்க தமிழில்